வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2026 பிப்ரவரி 15 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் காற்று சுழற்சி தாழ்வு நிலையாக தீவிரமடைந்திருக்கிறது. தாழ்வு பகுதியாக இன்று தீவிரமடைந்தது என்று இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவிக்கும். ஆனால் அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள் ஒன்றிணையும் வரைக்கும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலேயே, அதாவது தென்கிழக்கு வங்கக்கடலுக்கு தெற்கு புறமாக சுமத்ரா தீவுக்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட பகுதிக்கு தெற்கேயே நீடித்துக் கொண்டிருக்கும். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலேயே அது ஒன்றிணைந்து வரக்கூடிய 19ஆம் தேதி இலங்கையை நெருங்கி 20ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை தொடக்கும். அது வரைக்கும் மழை வராது. நிறைய பேர் தாழ்வு பகுதி 15ஆம் தேதி உருவாகும் என்று சொல்கிறார்கள். 19ஆம் தேதி வரை அறுவடை செய்யுங்கள் என்று சொல்கிறீர்கள். மழை வந்துவிடுமோ என்று நேற்று இரவு கூட வயல்வெளிகளில் இருந்து அறுவடை பகுதிகளில் இருந்து வானத்தில் காணப்படும் மேகத்தை கண்டு அச்சப்பட்டு கொண்டே இருந்தீர்கள். 19ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பில்லை. 20ஆம் தேதியும் மதியத்திற்கு பிறகுதான், அதுவும் கடலோரத்தில் தான் மதியம் தொடங்கும். 20ஆம் தேதி மதியத்திற்கு பிறகு மாலை இரவில் தான் டெல்டாவின் உள்ளேயும் வரும். நள்ளிரவு முன்னிரவு 20ஆம் தேதி முன்னிரவு, அதாவது வெள்ளிக்கிழமை இரவு சனிக்கிழமை அதிகாலையில தான் அது தீவிரமடையும். அந்த நிகழ்வு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இருந்து நீராவி சுமந்து வரக்கூடிய காற்றை ஈர்க்கும் என்பதன் காரணமாக 21, 22, 23 கன மிக கனமழை பொழிவை டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் முதல் கட்டமாக கொடுப்பதற்கு வாய்ப்பு உறுதியாகி இருக்கிறது. அதை ஏற்கனவே நாம சொல்லியிருக்கிறோம். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நீராவியை சுமந்து வந்து தரையேற்றுவதற்கு முன் கொஞ்சம் கடல்லையே இரு காற்று இணைவு ஏற்படும். நிகழ்வு வலுவாக இருக்கும், இலங்கையை நெருங்கும். கிழக்கு காற்று வந்து கடலிலேயே கொஞ்ச நேரம் குளிர்விக்கும். அதனாலதான் முன்கூட்டியே நெருங்கினாலும் மழை கொஞ்சம் 20ஆம் தேதி 21ஆம் தேதி அதிகாலையில அதிகமான மழை கடலில் இருக்கும், கடற்கரை ஓரத்தில் இருக்கும். படிப்படியாக 21ஆம் தேதி மதிய மாலையிலிருந்து உள்ளே கிடைக்க தொடங்கும். எப்போதுமே செட்டிங்கை பொறுத்து தான். தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்று தமிழ்நாட்டிற்கு தரையேறிய பிறகு மேற்கு வடக்கு காற்றும் கிழக்கு காற்றும் சந்திப்பை ஏற்படுத்தினால் அது தரையில குளிர்விக்கும். தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி வரும்பொழுதே கிழக்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்தினால் கடல்ல குளிர்விக்கும். ஆகவே கடலில் கூடுதலாக மழைப்பொழிவை கொடுத்தாலும் தரையிலும் முன்னேறி மழைப்பொழிவை கனமாக கொடுக்கும். குறிப்பாக தென் மாவட்டங்களின் அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும், கடலோர பகுதிகளுக்கும், டெல்டாவின் பகுதிகளுக்கும் கடலோரம் ஒரு கனமழையாக மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், கடலூர், புதுச்சேரிக்கு தெற்கே புதுச்சேரி தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும், திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் இராமநாதபுரம், புதுக்கோட்டை இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் 21ஆம் தேதி அதிகாலையிலிருந்து கனமழை, 20ஆம் தேதி மாலையிலிருந்தே தூறல் மழை, லேசான மழை, மிதமான மழையெல்லாம் ஆரம்பிச்சிடும். இரவு வந்ததும் சற்று வலுவாகும். 20ஆம் தேதி பொழுது விடியும் பொழுதே மேகமூட்டத்துடன் தான் இருக்கும். ஆக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நிறைய சுப நிகழ்வுகள் இருக்க, அச்சப்பட வேண்டாம். அது எந்த சுப நிகழ்வாக இருந்தாலும் அது நிறைவடைந்த பிறகு மதியத்திற்கு பிறகுதான் மழை தொடங்கும். ஆனால் மிரட்டல் கடுமையாக இருக்கும் வெள்ளிக்கிழமை 20ஆம் தேதி. அதை கண்டு அச்சப்பட வேண்டாம். ஆனால் 20ஆம் தேதி கூட நீங்கள் அறுவடை பணிகளை தொடரலாம், வைக்கோல் சேமிக்கும் பணியையும் தொடரலாம். ஆனால் மதியத்திற்குள் அனைத்து பணியையும் முடித்துக் கொள்ளுமாறு திட்டமிட்டுக் கொள்ளணும். வைக்கோலையும் சேமித்து விட வேண்டும். ஆகவே அந்த அளவிற்கு பணியை மும்முரமாக செய்ய வேண்டும். பார்த்து கொள்ளலாம் என்று நீங்கள் இருந்துவிட வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முதிர்ந்த நெல் தானியங்களுக்கு மட்டும்தான் இந்த முன்னெச்சரிக்கை. முதிர்ந்த நெல் தானியங்களை மழை வராது, பெரிதாக இருக்காது என்று நீங்கள் நினைத்து விட்டுவிட வேண்டாம். ஆனால் முதிர்ந்த நெல் தானியங்களை மீட்டெடுத்து அதை பாதுகாத்தல் தான் முக்கியமா இருக்கு. இந்த 21ஆம் தேதி மழை முதல்ல டெல்டாவிலையும் தென் மாவட்டங்களையும் தொடங்கும். அதே வேளையில மெல்ல வடகடலோரத்திற்கும் கிடைக்க தொடங்கும். மெல்ல தென் வடகடலோரத்தை விட மேற்கும் தெற்கும் நல்ல வேகமா முன்னேறும். அதாவது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை வரைக்கும் முதல்ல முன்னேறும். பிறகு முன்னேறி தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை முன்னேறும் பொழுது அதே வேளையில கரூர், திருச்சி, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். பிறகு அப்படியே திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி வரைக்கும் முன்னேறும் பொழுது அது ஈரோடு, சேலம், நாமக்கல், அப்படியே திருவண்ணாமலை வரைக்கும் முன்னேறி கொடுக்கும்.
22, 23 தான் கொஞ்சம் உள் வட, அதாவது கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு முன்னேறும். ஏன்னா முதல்ல தென் மாவட்டங்கள், பிறகு மத்திய மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், பிறகு வட உள் மாவட்டங்கள் என்று மழை முன்னேறும். இரண்டாவதாக ஒரு நிகழ்வும் வந்து அதோட இணையும். இரண்டாவதாக வந்த இணைவு வரக்கூடிய நிகழ்வு இணைந்து விலகி போவதாக இப்ப மாதிரிகள் காட்டுது. ஆனால் விலகி போவதாக இப்பொழுது காட்டிக் கொண்டிருந்தாலும் விலகுவதற்கு வாய்ப்பில்லை. வடக்கே வெப்பம் குறைவாக இருக்கிறது, உயரழுத்தம் இருக்கிறது. இரண்டாவதாக காட்டப்படுவது விலகி செல்வதாக காட்டிக் கொண்டிருந்தாலும் 28ஆம் தேதி வரை அந்த மழை வானிலையை கொடுக்கும். இரண்டாவதாக வரக்கூடிய நிகழ்வு இணையும் பொழுதுதான் அது சென்னைக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது 22க்கு மேலதான் சென்னைக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மழை இருக்கும். 20ஆம் தேதி கடலோரம் தொடங்கும் பொழுதே சாரல் தூரெல்லாம் தொடங்கிடும். 21, 22 தொடங்கிடும், நல்லாவே இருக்கும். 23 நல்லாவே பெய்யும். ஆனால் இந்த கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு இரண்டாவது நிகழ்வு இணையும் பொழுதுதான் வலுத்திருக்கும். அப்பதான் கர்நாடகாவிற்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் தெலுங்கானாவிற்கும் எட்டி பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் முதல் நிகழ்வு 21, 22, 23 3 நாளும் வலுத்த பலத்த மழைப்பொழிவை கொடுக்கும். குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், அதோடு இணைந்த மேற்கு மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், வடகடலோரமும் அப்படியே முன்னேறி கொண்டே அடுத்த நிகழ்வு வந்து இணையும் பொழுது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்களின் கர்நாடக எல்லையோர பகுதி வரைக்கும் அடுத்த நிகழ்வு இணைந்து மழைப்பொழிவை கொடுக்கும். இப்பொழுது இருக்கும் நிலைமையை பார்க்கும் பொழுது அடுத்த நிகழ்வோடு இணைந்து 28ஆம் தேதிக்கு பிறகு மேலும் ஒரு 2 நாள் மார்ச் 2ஆம் தேதி வரை கூட தொடர வாய்ப்பு இருக்கு. மார்ச் 2 வரைக்கும் கூட, மார்ச் 1ஆம் தேதி கூட தொடர வாய்ப்பு இருக்கு. 28 வரை உறுதியாகவே இருக்கு மழை. ஆனால் 21, 22, 23 தான் அனைத்து மாதிரிகளும் இப்பொழுது காட்டிக் கொண்டிருக்கிறது உங்களுக்கு. ஆனால் அதற்கு பிறகு அந்த காட்டும் மாறும் என்று சொல்லி கொண்டிருந்ததெல்லாம் இப்ப மாறி வந்திருக்கு. அதுவும் அதுபோல் மாறி வரும். 28ஆம் தேதி மழை வானிலை அமையும். அதற்காக அச்சப்பட வேண்டாம். ஏனென்றால் நிறைய பேர் 25ஆம் தேதி 26ஆம் தேதி வாக்குல தான் முதிர்ச்சி அடையும், அதற்கு பிறகுதான் அறுவடையே வரும், மார்ச் முதல் வாரத்தில் அறுவடை செய்து கொள்ளலாம் என்று இருக்கிறீர்கள். கவலைப்பட வேண்டாம். ஆரம்ப கட்ட மழை தான் டெல்டாவிற்கு வலுத்திருக்கும். அதாவது 21, 22, 23, 24, 25, 26 மழை அனைத்து மாவட்டங்களும் இருக்கும், மழை வானிலை இருக்கும். பெரிய அளவிலே பாதிக்கும் மழையாக அது அமையாது. அப்பொழுது மழை கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர, கர்நாடக ஆந்திர பகுதிக்கு கொஞ்சம் தீவிரமா இருக்கும், பிற பகுதிகளுக்கு அளவாக இருக்கும். நமக்கு முன்னெச்ச அதிக மழை என்பது 21, 22, 23, 21 அதிகமா இருக்கும் கண்டிப்பா. 21, 22, 23. இந்த மழைப்பொழிவு ஒரே நேரத்துல எல்லா மாவட்டங்களும் இங்க இருக்காது. முதல் கட்டம் டெல்டா தென் மாவட்டங்கள், அடுத்தது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, அப்புறம் மேற்கு மாவட்டங்கள், அப்புறம் வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், இப்படியே படிப்படியா அடுத்த நிகழ்வு இணைந்ததுதான் நல்லா உள்ள வரும். ஆகவே மாத இறுதி வரை மழை இருக்கிறது. ஆனால் அச்சுறுத்தும் மழை என்பது 21, 22, 23. மார்ச் 2ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரை உங்களுக்கு இடைவெளி கிடைக்கும். அந்த நாட்கள்ல அறுவடை செய்யலாம். அதற்கு முன் இந்த 21, 22 தான் கொஞ்சம் வலுத்திருக்கும். அதுக்கப்புறம் விட்டு விட்டு அவ்வப்பொழுது மழை, வெளிச்சம் காட்டும், வெயில் காட்டும், லேசான மழை, மேகமூட்ட வானிலை, மழை வானிலை இருந்து கொண்டே இருக்கும். இடையிடையே விட்டு விட்டு அவ்வப்பொழுது மழை இருக்கும். ஆனால் தொடர்ச்சியான மழை, கனமழை, பரப்பில் அதிகரித்த மழை, தீவிர மழை, இதெல்லாம் 21, 22, 23. ஆனால் மார்ச் 2 வரை மழை வானிலை தான், பாதிக்காத மழை அதற்கு அப்புறம். ஆனால் கொஞ்சம் அச்சுறுத்தல் மழை 21, 22, 23. அதுக்கப்புறம் 2ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரை இடைவெளி இருக்கும். அந்த நாட்களில் நீங்கள் அறுவடை செய்து கொள்ளலாம். ஆகவே அறுவடைக்கு சரியாக திட்டமிட்டுக் கொள்ளணும். மீண்டும் மார்ச் 2வது வாரத்துல 3வது வாரத்துல மேலும் நிகழ்வுகள் இருக்கிறது. அந்த நிகழ்வு தற்பொழுது தாய்லாந்து வளைகுடாவுக்கு அப்பால் தென்சீன கடலிலும், அதற்கப்புறம் பிலிப்பைன்ஸ் ஒட்டிய பகுதியிலையும், பசிபிக் பெருங்கடல்ல மேலும் பிலிப்பைன்ஸ் நோக்கி நிகழ்வுகள் இருக்கு. அதனால மார்ச்சில் நிகழ்வுகள் 2 வலுவாக அறிவித்திருக்கிறோம். அது வருவதற்கு உறுதியாகவே தெரிகிறது. ஒன்றாவது வலுவாக இருக்கும். ஆகவே வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாய பணிகளை மேற்கொள்ள வேண்டும். அச்சமோ பீதியோ கொள்ள தேவையில்லை. இப்பொழுது நாம் அறிவித்திருக்கும் எச்சரிக்கை முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்வதற்காக. அடுத்து இடைவெளி இருக்கும், அதற்கடுத்து மழை இருந்தாலும் இடைவெளியை அறிந்து துல்லியமாக மேற்கொள்வதுதான் சிறப்பு. ஆகவே வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.